இந்த சம்மருக்கு சீனி, சர்க்கரை, ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்காம இது போல் கருப்பு உளுந்தில் ட்ரிங்க் செஞ்சு கொடுங்க. ஒரு சொட்டு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. இதை செய்கிறதுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு பேரிச்சம்பழத்தை விதை எடுத்துட்டு சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அத்திப்பழம் இருந்துச்சுன்னா மூணுலேருந்து நாலு அத்திப்பழமும் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் சப்ஜா விதை கூட பச்சை தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்து செவக்க வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதோட பதினஞ்சு பாதாம், ரெண்டு ஏலக்காய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற விட்டுடுங்க. இப்போ ஒரு பீட்ரூட்டை தோலை சீவிட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி அரை லிட்டர் அளவுக்கு ஜூஸ் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. நல்லா ஜில்லுன்னு வரட்டும். இப்போ ஆற வச்சிருந்த கருப்புளுந்து பாதாமை மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிட்டு அரை லிட்டர் தண்ணியோட நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு பிஞ்சளவுக்கு உப்பும் சேர்த்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு காய்ச்சிட்டு ஆற வச்சிடுங்க. இப்போ ஒரு பெரிய மிக்ஸி ஜாரில் ஊற வச்சிருந்த பேரிச்சம்பழத்தை சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா காய்ச்சி வச்சிருந்த கஞ்சியும் சேர்த்துட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் இருக்கிற பீட்ரூட் ஜூஸையும் சேர்த்து ஒரு சுற்றி சுற்றிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ ஊற வச்சிருந்த சப்ஜா விதையும் சேர்த்துருங்க. இப்போ ஒரு முழு தேங்காயிலிருந்து அரை லிட்டர் கெட்டியான தேங்காய் பால் எடுத்து அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கிளாஸில் ஊற்றி சர்வ் பண்ணுங்க. ஜில்லுன்னு சாப்பிடணும்னா ஐஸ் டியூப் சேர்த்துக்கோங்க. நான் இப்படியே தான் குடிக்க போகிறேன். உங்களுக்கு இந்த இனிப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக தேன் கலந்து குடிச்சுக்கோங்க. செம்ம ருசியாக இருக்கும். அப்புறம் என்ன செய்யுங்க, சுவைங்க, ருசிங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.